ஃபோட்டோ தள்ளி விட்டோன்னா மேலே வந்துடுவா. ஹாய் ஹலோ மக்களே, நான் தான் உங்கள் டீமன் கேமிங் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஈவில் நன் தாங்க நம்ம விளையாட போகிறோம். ஈவில் நன் 1 இது டோர் எஸ்கேப் தான் பண்ண போகிறோம். சரி, நம்ம வளவலன்னு பேசாமல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அக்கா வந்து நம்மளை எங்கேயோ காரில் கூப்பிட்டு போகிறாங்க. அக்கா, நம்ம எங்கக்கா போகிறோம்? ஏய் மூடிட்டு வாடா அப்படின்னு அந்த அக்கா சொல்கிற போகிறாங்க. நம்ம சைலண்டாக போக வேண்டியது தான். இது என்னங்க இது? ஈவில் என்ன ஸ்கூலுன்னு தான் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். கார் பார்த்தீங்களா, கீரு கூட காணோம், எதுவுமே இல்லை. சரி, நம்ம வெளில போவோம். ஐயா ஜாலி, ஸ்கூலுக்கு வந்தாச்சின்னு போனோம். ஆஹா அக்கா கூட்டு போங்கக்கா. ஆஹா, ஏதோ ஒரு பாட்டி கிளவி வச்சு போட்டாடா மண்டலியே. டோர் எஸ்கேப்க்கு என்னென்ன தேவைன்ற பொருள்லாம் எனக்கு நல்லாவே தெரியும். I have go, I am Demon Gaming and I am going to be good. இப்போ நம்ம மேலே போயிட்டு ஃபர்ஸ்ட் பவர் கனெக்ஷன் கொடுப்போம். எனக்கு என்ன ஒரு இதுன்னு ஆப்போசிட்ல ஒட்டடை குச்சி வந்துருவான்ட்டு தான் ஒரு பயம். என் தெரிஞ்சா அந்த ரூம்ல போயிட்டு ஜண்டா எனக்கு சத்திய கொடுன்னு அங்க மந்திரம் படிச்சிட்டு இருப்பா. நம்ம அந்த கேப்ல நம்மளால இங்கிருந்து பார்க்க முடியும். இருந்தாலும் தேவையில்லை, அவன் மேல மேல அப்படியே சும்மா திபு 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 திபுன்னு ஓடி வருவா. அதனால வேணாம். பின்னாடி பல சத்தங்கள் கேட்கும். ஏன்னா எங்க ஊர்ல இன்னைக்கு மழை. நான் வேற ஃபர்ஸ்ட் டைம் இது போடுறேன்னா ப்ரூம் ஸ்டிக் இங்க இருக்கும்னு நினைக்கிறேன். அப்பாடா, இங்கதான் இருக்குது. இருங்க, நம்ம ஃபர்ஸ்ட் ஒட்டடை குச்சியை மேல கூட்டுற வேண்டியதுதான். ஏமா ஒட்டடை குச்சியே மேல ஓடியா. இந்த போட்டோ தள்ளி விட்டோன்னா மேல வந்துருவா. டே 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 டே, போவே இல்லடா, இங்கேயே நின்னாளா? கைஸ், நான் அப்படியே வந்துட்டேன் கைஸ். இங்க டபுள் அடிக்குது. Oh no, I am going to day 2. So sad. இந்த தடவை ப்ரூம் ஸ்டிக் அவ ரூம்ல தான் இருக்கும். நம்ம என்ன பண்றோம், இங்க இந்த சத்தத்தை போட்டேன் அடே இங்க ஓடிடணும் நம்ம. ஏன்னா இவ இந்த கேப்ல இங்க வந்துருவாளா, அதனாலதான். ஏய் ஏஞ்சி ஓடு தங்கச்சி, இங்கேயா இருக்கிற நீனே? அப்பாடா இங்க இல்ல. ஏய் வந்துட போறான். எப்படிக்கா நம்ம எப்படிக்கா ஓடிட வேண்டியதுதான். ஏன்னா சத்தம் கேட்டுருச்சு அந்த இடத்துல இருக்கிற மாதிரி சத்தம் கேக்குது. அவ ஏதோ வாயில விஸ்கு விஸ்குன்னு ஏதோ ஓதி நிக்கிறா. எங்க எங்க இருக்கா? சரி இருங்க, நம்ம மேலே போயிட்டு அவளை மேலே வர வச்சிடலாம். மேலே வர வச்சுட்டு நம்ம இங்கே கீழ் வழியாக ஓடிட வேண்டியதுதான். இப்போ மேலே தான் போவான்னு நினைக்கிறேன். ஏன்னா நடக்கிற சத்தம் சும்மா சீனாவே கேட்குது. ஓகே, இப்போ மேலே போகலாம்னு நினைக்கிறேன். என்னடா கதவுல பப்பரப்பான திறந்து கிடக்குதுடா. நல்ல வேலை வரல. இப்போ இப்படிக்கா வந்துட்டு நம்ம வந்து இப்போ இங்கே வரணும். இது எப்படி தட்டணுமா? சும்மா டுமியில மேலே இருந்து விழுவோம் கீழே. வந்துச்சா? இப்போ வருவா அவ மேல இருந்து. தம்பி, எங்கடா இருக்கிற? அது வந்துட்டா. என்னடி நீ இவ்வளோ பொறுமையா வர, வேகமா தான் வந்து தொலையண்டி. நம்ம இப்போ எப்படி ஆகுது குச்சி. மேலே போயிட்டு வா, பாய் டாடா. 11 போய் பார்த்துட்டு இருப்பா. அவ சொல்லுவா, டே கொஞ்சம் ஹார்ட் மோட்ல வைடா, வேகமா வந்துடுறேன்டா அப்படின்னு அவ. இப்போ அவ கீழே தான் முழிச்சிட்டு இருப்பா, பப்பரப்பான்னு பார்த்துட்டு கிடப்பா. நம்ம இங்கேருந்து சும்மா இப்படி போட்டோமா, அப்பாடா ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போ ஈவிலன் கீழே வந்து பாப்பா பாருங்க, தம்பி ஒடியா அப்படின்னுவா. கீழே தான் இருப்பான்னு நினைக்கிறேன். அதோரா வா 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 மேலே வா. ஒட்டட குச்சி ஒட்டட குச்சி தங்கச்சி, ஒட்டட குச்சி தங்கச்சி, ஒட்டட குச்சி தங்கச்சி, அதை ஓடிட்டா தங்கச்சி. பாய் பாய், உங்களை நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன் மிஸ்டர் ஒட்டட குச்சி. அடுத்து எஸ்கேப், வேன் எஸ்கேப் பண்ணும்போது நான் வரேன். ஓகே கைஸ், இதோட இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அடுத்து நம்ம என்ன எஸ்கேப், அடுத்து நம்ம வேன் எஸ்கேப் பண்ணுறோம், பண்ணலாமான்றதையும் கீழே கமெண்ட் பண்ணிருங்க. Okay guys, thank you.